மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்கள் ராசியிலே இருக்கார். ஜென்மச்சனி. பரிகாரங்கள் எடுத்தனால் பலவிதமான பரிகாரங்கள் உண்டு. பெரிய பெரிய யாகங்களையும் பண்ணி நம்ம நிவர்த்தி பண்ணலாம், ஹோமங்களை பண்ணி நிவர்த்தி பண்ணலாம். இது எளிமையான பரிகாரங்கள் சாஸ்திரத்தில் கோயிலுக்கே சொன்ன சுவாமிக்கே சில தோஷங்கள் ஏற்படும் பொழுது இந்த மாதிரி பரிகாரங்களை பண்ணால் இது நிவர்த்தியாகுங்கிறது வாக்கியம், ஆகம ரீதியாக, வேத ரீதியாக, சாஸ்திர ரீதியாக. அப்படி பார்க்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி அந்தந்த ஸ்தானத்தில் அந்தந்த கிரகம் இல்லைங்கிற பட்சத்தில் இந்த பரிகாரத்தை பண்ணணும். அப்படி என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யந்திர ராஜாய வித்மகே யந்திர ரூபாய திமகே தன்னோ யந்திர பிரச்சோதயாத் அப்படின்னு பேர். யந்திரம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இழுத்து நன்மையை கொடுக்கக்கூடியது. அதாவது யஹா திராதி, திரம்னா மந்திரத்திலேருந்து பாதி வர்றது யந்திரம். மனசா திராயதீதி மந்திரம், புரிஞ்சுதுங்களா? மனசில் நினச்சி எழுதுறது தான் யந்திரம். என்ன யந்திரம்னு பார்த்தீங்கன்னா யந்திரத்தை மூன்று விதமாக பண்ணலாம். அதாவது அதில் வந்து பீஜாட்சரங்கள்னு பேர். நமக்கு என்ன பிரச்சனையோ அதற்கு என்ன சுவாமி வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணமோ அதனுடைய மூல மந்திரத்தை தங்கத்தகடில் எழுதலாம், வெள்ளித்தகடில் எழுதலாம், காப்பரத்தகடில் எழுதலாம். இதில் எழுதி அந்த எந்த சுவாமியினால் சனி ஏழரை வருஷம் பிரச்சனை பண்ணுறாரா அது ஜாதகத்தை பார்த்தா தெரியும். ராகு கேது பிரச்சனையா, வேறு கிரகங்கள்னால பிரச்சனையா, இந்த கடன் தொல்லையா இவருக்கு, திருமணத்தில் தொல்லையா, உத்தியோகத்தில் தொல்லையா, கணவன் மனைவிக்குள்ள தொல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம்னா அதற்குண்டான எப்படி நம்ம கும்பாபிஷேகம்லாம் பார்த்துருப்பீங்க, சுவாமிக்கு அடியில் காப்பரத்தகடு தான் வைப்போம். அதில் வந்து சுவாமியினுடைய மூலமந்திரம். மேலே பார்த்தீங்கன்னா விமான கலசம் இருக்கும், கோபுர கலசம், அதுவும் காப்பர். கீழே பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அடியில் எந்திரம். அது வந்து டவர், இது சிம் கார்டு. இங்கே என்ன பேசுகிறோமோ அது இழுத்து கொடுக்கறது தான் எந்திரம். எந்திரம் எடுத்துன்னா விநாயகருக்கு விநாயகருடைய மந்திரத்தை எழுதுறோம், விநாயகர் வந்துடுறார். சிவன்னா சிவனுக்கு உண்டான மந்திரம். அந்த மாதிரி நமக்கு என்ன தோஷமோ அதை நிவர்த்தி ஆகிறதுக்காக வேண்டி அதனுடைய மந்திரங்களில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை நான் மனசில் சங்கல்பம் பண்ணி தியானம் பண்ணி ஒரு பன்னெண்டு நாள் கால் மண்டலம் பூஜையில் வச்சு நூற்றி எட்டு தடவை டெய்லி ஜெபம் பண்ணி உருவேற்றி அந்த மூல மந்திரத்தை, உங்களுக்கு ஒரு பிரச்சனை சுதர்சன மந்திரம், உங்கள் சுதர்சன எந்திரம் வைக்கிறேன்னா அவருடைய மந்திரம் ஓம் க்ளீம் சகசிரார ஹும்பன் நமஹ சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகே தன்னோ சக்கர பிரஜோதயாத். இந்த மாதிரி மந்திரங்களை நூற்றி எட்டு தடவை உருவேற்றி எந்திரத்தில் சாநித்தியம் பண்ணி இந்த பிரச்சனை இவருக்கு நிவர்த்தியாகணும் அப்படிங்கிறத பூஜை பண்ணி அந்த எந்திரத்தை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது நான் சொல்கிற இந்த ஏழரை வருஷ பிரச்சனையாக இருக்கட்டும், ஒன்றரை வருஷ பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு வருட பிரச்சனையாக இருக்கட்டும், பித்ருசாபம், செவ்வாய் தோஷம், ராகு கேது, கலத்திர தோஷம், காலசர்ப்பம், சந்நியாச தோஷம், நிறையா இருக்குது தோஷங்கள். யோகங்கள் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒவ்வொரு தோஷமும் ஒவ்வொரு பிரச்சனையை கொடுக்கும். இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துட்டோம்னால் நம்ம ஜாதகத்தில் ஒம்பது கிரகமும் ஓஹோன்னு பேசும். பேசும் பொழுது எந்த கெடுதல் சுற்றி இருக்கிறவனுக்கு நடந்தாலும் நமக்கு நடக்காது. நமக்கு அந்த எந்திரம்ங்கிறது கேடயம். அந்த எந்திரத்தை வந்து கேடயமாக நம்ம பாக்கெட்லேயே வச்சுக்கலாம். இந்த இதெல்லாம் வச்சுக்க விசிட்டிங் கார்டெல்லாம் வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் தான் இருக்கும். அதை வச்சுன்னு தைரியமாக நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களை வெறுக்கிறவங்க கூட உங்களை பார்த்து வாங்கன்னு குயறதுக்கு கும்பிட்டு வசீகரத்தை, ஜன வசீகரம் தன வசீகரம் ரெண்டையும் கொடுக்கும். நமக்கு போகிற காரியங்களில் வெற்றியை கொடுக்கும். நாம் நினைத்த காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அளவு அந்த எந்திரங்கள் வேலை செய்யும். இருக்கக்கூடிய தோஷங்களிலிருந்தும் விடுபடலாம். எதிர்பார்த்த காரியங்களையும் அதை கைகூட்டி வைக்கும். அதனுடைய மாற்றங்கள் நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க. நிறையா காரியங்கள் நிறைய பேருக்கு சித்தியாக இருக்குது. கோவில்கள்லேயே இதுதான் பண்ணுறோம். அப்போ அப்பேற்பட்ட ஒரு பரிகாரம், சிறந்த பரிகாரம் ஜாதக ரீதியாக அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த எந்திரம் எளிமையான பரிகாரம். பெரிய யாகங்கள் பூஜைகள் இதெல்லாம் பண்ணோம்னா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். இது அவ்வளவுலாம் ஆகாது. அதனால் இது சொந்த ஜாதகத்தை பார்த்து நமக்கு என்ன எந்திரம் தேவையோ அதை செலக்ட் பண்ணி நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு அல்லது பூஜை அறையிலையும் வச்சுட்டு பண்ணிட்டு வர வர உங்களுக்கே போக போக ஒரு மண்டலத்துக்குள்ளேயே ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். வரக்கூடிய காலங்களில் எந்த தோஷங்களும் இல்லாமல் நல்லபடியாக சந்தோஷமாக நீண்ட ஆயுளோட நிறை செல்வத்தோட வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி கேட்டுண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.